ஓகே, மூலம் வந்துடுச்சு, என்ன பண்ணுறது? அதை குணப்படுத்தணும். டாக்டர்கிட்ட போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணாலும் அது ஒரு ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த முளப்பு மாதிரி வந்துடும். அது வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன தான் தீர்வு, அதுக்கு என்ன தான் செய்யலாம், ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு காண முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா, அதுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு இருக்கா என்னான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அந்த ரணம் வந்து மேலும் ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் பண்ணணுன்னா அதுக்கு வந்து ஒரு சின்ன விஷயந்தான். அது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு மேல் வயிறு புண்ணாயிடுச்சுனாக்கா வாய் பொங்கும் இல்லையா? அந்த மாதிரி அடி வயிறு புண்ணாயிடுச்சுனாக்கா ஆசன வாய் பொங்குறது தான் மூலம்னு சொல்கிறோம் நம்ம. அதில் வந்து உள் மூலம் வெளி மூலம்னு இருக்கும். உள் மூலம் வந்து வெளி தோற்றம் இல்லாமலே எரிச்சல் பயங்கரமாக கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி முள் மாதிரி குத்துன்னு சொல்கிறாங்க. வெளி மூலம் வந்து சதையை வந்து வெளியே தள்ளிட்டு இதே மாதிரி தான் அதுவும் வந்து பயங்கர எரிச்சல் கொடுக்கும் வெயில் காலங்களில், முள் மாதிரி குத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னம்னா, இந்த மூலம் இருக்கிறவங்க வந்துட்டு கண்டினியூவாக என்ன செய்யணும் தெரியுமா? லெட்டின் போகிறப்பெல்லாம் குளிக்கிற சோப் போட்டு வாஷ் பண்ணணும். அந்த இடத்த ஆசன வாயை சோப் போட்டு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சி தேய்ச்சி நல்லா ப்ரெஷ் பண்ணி தேய்ச்சி தண்ணி வந்து அது மேலே தெறிக்கிற மாதிரி நல்லா அடித்து கழுவணும். அதாவது அந்த ஆசன வாயோட ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸுக்குள்ளெல்லாம் தண்ணி போகிற மாதிரி நல்லா ப்ரெஷராக அடித்து கழுவணும். அதுக்குள்ளே வந்து எந்த ஒரு அழுக்காக வச்சிக்கவே இருக்கக்கூடாது. அந்த அழுக்கு இல்லாமல் அதை சுத்தப்படுத்தணும், சோப் போட்டு செய்யணும். இப்படியே செஞ்சுக்கிட்டு வர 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 அதோடைய அந்த அதிகமாக பரவி இருக்கும் பார்த்தீங்களா, அது குறையிறது அவங்களால உணர முடியும். அதாவது சோப் போட்டு கழுவுன உடனே சில மாற்றங்கள் தெரியும், அந்த எரிச்சல்லாம் குறைஞ்சிருக்கும். அப்புறம் வந்து அந்த இடத்துல தேங்காய் எண்ணெய் தடவணும். எப்பயுமே அவங்க வந்து தேங்காய் எண்ணெயை வந்து தடவணும். ஏன்னா சதை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் அதை பார்க்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து அது சோப் போட்டு வாஷ் பண்ண உடனே, குளிக்கிற சோப் போட்டு வாஷ் பண்ண உடனே அந்த இடம் தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா சதை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது, எரிச்சல் இருக்காது, சீக்கிரமாகவும் குணமடையும். இது வந்து நிரந்தரமாக குணமடையுமா அப்படின்னு கேட்டோம்னா, நிரந்தரமாக குணமடைகிறதுக்கானது வாய்ப்பு கம்மி தான். ஆனால் அது மேலும் பரவாமல் வெளி தோற்றம், அதாவது சதையை வெளி தள்ளிக்கிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சதை வெளி தோற்றம் இல்லாமல் பாதுகாக்கலாம். அது வந்து எப்பப்போலாம் அவங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த புளிப்பானது சாப்பிட்டா இந்த ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம் ஊறுகாய், மாங்காய் மாம் மாங்காய் காய், எலுமிச்சங்காய், இந்த புளிப்பு சம்மந்தமானது எதுவை சாப்பிட்டாலும் சரி அந்த இடத்துல எரிச்சல் எடுத்துக்கும், முள் மாதிரி குத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து வேறு இந்த ஸ்வீட்டை அளவுக்கு மீறின ஸ்வீட்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அந்த இடத்துல வந்து எரிச்சல் வர செய்யும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காரம் காரமும் அதே போல் அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா எரிச்சல் வரும். அந்த இடம் எரிச்சல் இருக்கும். ஒரு முள் குத்துறா மாதிரியான அந்த தோற்றத்தை அவங்களால பார்க்க முடியும், உணர முடியும். இதுக்கு வந்து அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா வெண்ணெய் சாப்பிட்ணும். மெயின் வெண்ணெய். ஏன்னா வயிற்றுல இருக்கிற அந்த உள்ரணம் வந்து ஆறும். வெண்ணெய் வந்து தொடர்ச்சியாகவும் சாப்பிட முடியாது, கொழுப்பு சக்தி இல்லையா, அதனால் வெண்ணெயை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் சொல்லுவோம் இல்லையா, அந்த குலோப் ஜாமுன் வந்து சாப்பிட்லாம். அதெல்லாம் வந்து கம்மியாக இதாகும். அவங்க வந்து மெயினாக சாப்பிட வேண்டியது இளநீர் வந்து சாப்பிட்ணும். அந்த எரிச்சல் படுற நேரத்துக்கு அதை உடனே நிறுத்தக்கூடிய தன்மை இளநீருக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் இளநீரை போடணும். இளநீரை வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு ரெண்டு இளநீர் அப்படி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் மோர், தயிர் தான் ரொம்ப அதிகமாக அவங்க யூஸ் பண்ண வேண்டியது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தயிர் சாப்பிட்டுக்கிட்டே வர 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 அதோடைய அந்த வெளியில் சதை தள்ளி இருக்கிறது எல்லாமே சுருங்குறத அவங்களால உணர முடியும். கண்டிப்பாக சோப் போட்டு லெட்டின் போகிறப்பெல்லாம் வாஷ் பண்ணணும், தேங்காய் எண்ணெய் வைக்கணும். இதை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி செஞ்சால் அந்த மூலத்திலிருந்து அவங்க தப்பிக்கலாம். ஒரு வேளை ஆப்ரேஷன் செஞ்சு மறுபடியும் அவங்களுக்கு மூலம் வர்றதுக்கான தோற்றம் இருக்குது அப்படின்னா இது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இது வந்து எனக்கு பெரியவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கள வந்து வீடியோவில் காட்ட முடியாதுன்றதுக்காக என்னுடைய சேனலுக்கு நான் பேசி போடுறேன். செஞ்சு பாருங்கள். செட் ஆகலை அப்படின்னாக்கா மருத்துவரை பார்க்குறது மிக சிறப்பு. அவ்வளோதான். இது வந்து என்ன, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சோப்பை வந்து பயன்படுத்த போகிறீங்க. லெட்டின் போகிறப்பெல்லாம் வந்து அந்த சோப்பை பயன்படுத்தி கழுவி விட போகிறீங்க. தேங்காய் எண்ணெய் வீட்டில் இருக்கும், வைக்க போகிறீங்க. இளநீர் சாப்பிடுங்க, தயிர் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு பத்து ரூபா தயிரை வாங்கி சாப்பிடுங்க. உஷ்ணத்தை குறைங்க. உள்ளே இருக்கிற அந்த அடி வயிற்றோடைய ரணத்தை ஆற்றுறதுக்கு வழி பண்ணுங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா காலை நேரத்தில் சாப்பிடுங்க. காலையிலே சாப்பிட்ணும். இந்த மாதிரி அல்சரு, இந்த மூலம் இருக்கிறவங்க எல்லாருமே எட்டு மணிக்கெல்லாம் அவங்க உணவை முடிச்சிடணும். ஏதாவது ஒன்று போட்டுடணும் சாப்பாடு. இட்லியோ தோசையோ சோறோ குழம்போ எதுவோ கொஞ்சம் சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த அல்சரு குணமாயிடும். இந்த மூலன்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரும். அதே போல் அவங்க வந்து இந்த மூலம் இருக்கிறவங்க வந்து என்ன செய்யணும்னா மூச்சு வாங்குற மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாது.
மூச்சு வாங்குற மாதிரி வேலைங்க இருக்கும் பார்த்தீங்களா, ரன்னிங் ஓடுறது, பெரிய அளவில் ஹார்ட் ஒர்க் பண்ணி மூச்சு வாங்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூச்சு வாங்குற மாதிரிலாம் அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடம் எரிச்சல் வரும், அந்த இடம் வந்து சதை உப்பும், அந்த மாதிரிலாம் ஆகும்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படியே ஒரு வாரம் அந்த மூச்சு வாங்குற மாதிரி அவங்க பண்ணாங்கனாக்கா வேலையை, அது பெரிய அளவில் சதையே வெளியே தள்ளிடலாம் சொல்கிறாங்க. இது எல்லாமே பெரியவங்க சொன்னது தான். நான் வந்து உங்களுக்கு என்னுடைய சேனலுக்காக, Lion star YouTube சேனலுக்காக நான் இதை பேசுகிறேன். முழுமையாக அவங்கக்கிட்ட கேட்டுட்டு, அவங்க பேச மாட்டேன்னு சொன்னாங்க யூடியூப்பில், அதனால் நான் பேசி நான் போடுறேன். இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். Okay, thank you.